நம்முடைய இரைப்பைக்கும் அதாவது வயிறுக்கும் நம்முடைய சளிக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. பொதுவாக என்னென்னா நம்ம திடீர்னு சாப்பிட்ருப்போம். சாப்பிட சாப்பிட என்னென்னா மூக்கு ஒழுகுது. ஏன் சாப்பிட்ட உடனே மூக்கு ஒழுகுது? அதே போல் சாப்பிடுவோம், சாப்பிடுவோம் கையெல்லாம் அரிப்பு வரும். ஏன் சாப்பிடுறது கை அரிப்பு வருது? அப்போ என்னென்னா நம்முடைய தோல் அப்படிங்கிறது அக்குபஞ்சர் அடிப்படையில் நம்முடைய காற்று மூலகம் நுரையீரலும் பெருங்குடலும் சம்மந்தப்பட்டது. நிலமுலகம் வந்துட்டு நம்முடைய இரைப்பையும் நம்முடைய மண்ணீரலும் தொடர்புடையது. எப்போ இந்த உணவுப் பொருள் வந்துட்டு நமக்கு சரியான முறையில் ஜீரணிக்கப்படலையோ அது நிலத்துலேருந்து காற்று உருவாகும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு சளியாக மாறும். நம்ம ஏன் சாப்பிடுவது மூக்கில் விழுது அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் என்ன ஆகுது அப்படின்னா அஜீரணம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அஜீரணமால மூக்கில் விழுகுது. இப்போ நம்ம என்ன நினச்சிக்கோ அப்படின்னா சாப்பாடு காரமாக இருக்கனால வந்து உண்மைதான், காரமாக இருக்கனால மூக்கு விழுது. ஏன் காரமாக மூக்கு விழுதுன்னா எந்த ஒரு சுவையும் என்னவாகும் அப்படின்னா வாயில ருசிக்கப்படணும், அந்த வாயில ஜீரணிக்கப்படணும். அப்படி ஜீரணிக்கப்படாம சுவை உள்ளே போகும்போது காரச்சுவை சாப்பிட்றது தப்பு கிடையாது, தேவையான அளவு சாப்பிடணும், எல்லை மீறிடக்கூடாது. இப்போ அளவுக்கு மீறி நம்ம சாப்பிட்டோம், டேஸ்ட்டை முழுங்கி அளவாக தான் சாப்பிட்றோம் காரம், ஆனால் முழுங்கிட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த காரச்சுவை எப்போ உள்ளே போகுதோ அந்த காரப்பொருள் வந்து அஜீரணமாயிடுச்சு. எப்போ அஜீரணமாகுதோ அஜீரணம் அடுத்த செகண்ட் சளியாக மாறுது. சளியாக மாறுது அப்படின்னா சளி அப்படிங்கிறது கழிவு கிடையாது, சளியில் சேர்ந்து வரக்கூடிய அந்த ஒரு விஷயம் கழிவாக இருக்குது. பொதுவாக ஒருத்தர் வியர்வை வரும், வேர்வை வந்து சுத்தமாக தான் இருக்கும், அந்த வேர்வையில் கழிவு சேர்ந்து வரும். கண்ணீர் வரும், கண்ணீரில் கழிவு சேர்ந்து வரும். இதெல்லாம் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா ஒருத்தர் வந்துட்டு அந்த இரைப்பையில் அந்த உணவுப் பொருள் டைஜஷன் ஆகலை அப்படின்னா என்ன ஆகும்னா அது சளியாக மாறுது. பொதுவாகவே மழையில் நனைஞ்சா சளி பிடிச்சிரும்னு சொல்லுவாங்க, பச்சை தண்ணி குடித்தா சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இன்னும் என்னென்னா எனக்கு குளிச்சா வந்துட்டு சளி பிடிச்சிரும், தலை குளிச்சா சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவாக அப்படி கிடையாது. யாருக்கு சளி இருக்கோ அவங்க மழையில் நனைஞ்சா சளி பிடிக்கும். யாருக்கு லங்ஸில் வந்துட்டு அவங்களுக்கு அதாவது உடம்புல சளித்தன்மை இருக்கோ அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, பச்சை தண்ணியில் குளிச்சாலோ என்ன ஆகும்னா அப்போ இது வந்து சளி பிடிக்கும். ஏன்னா இயற்கை ஒருபோதும் தவறு சார். இயற்கை ரொம்ப சுத்தமாக இருக்குங்க, இயற்கையில் எந்த தவறும் நம்ம சொல்ல முடியாது. பிரச்சனை நம்மள்ட்ட தான் இருக்குது. அதே சமயம் நம்மள்ட்ட பலகீனம் இருக்கும்போது எதுனா நமக்கு தொந்தரவு ஏற்படுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நமக்கு அந்த எப்போ அந்த உணவுப் பொருள் ஜீரணமாகலையோ அது என்னன்னா நமக்கு சளியாக மாறுது. இல்லை நமக்கு என்ன விஷயம் தெரியுது அப்படின்னா நம்ம உணவுப் பொருள் நல்லா ஜீரணமாயிருச்சு அப்படின்னா சளி வந்துட்டு பிடிக்காது. ஜீரணமாகலை அப்படின்னா சளி பிடிக்கும். அப்போ எப்போ எப்போல்லாம் சளி பிடிக்குதோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு நீரில் ஜீரணிக்கக்கூடிய தன்மை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். அப்போ என்னென்னா சளி பிடிக்கும்போது தண்ணி தாகம் சுத்தமாகவே இருக்காது. நம்ம என்ன பண்ணுவோம், எச்சா தண்ணி குடிப்போம், தொண்டை வறண்ட மாதிரி ஆகும், தண்ணி குடிப்போம், அப்புறம் சூடாக ஏதாவது குடிப்போம். ஏதாவது ஒரு விஷயம் குடிச்சு குடிச்சு நம்ம அதுலேருந்து வெளியே வரக்கா முயற்சி செஞ்சுட்டே இருப்போம். நம்மளால் வெளியே வரவே முடியாது. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து ஜீரணிக்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. நீங்கள் தண்ணி குடித்தாலுமே ஜீரணமாகாது. அதை விட்டு நீங்கள் தண்ணியோட எது கலந்தாலுமே அது உணவு தாங்க. தண்ணி அப்படிங்கிறது தான் உணவு கிடையாது. அந்த தண்ணியோட எது கலந்தாலும் தண்ணியிலையும் சில இப்போ தண்ணி குடித்தாலும் பசி அடங்குதா இல்லைங்களா? இருந்தாலும் வந்துட்டு நம்ம ஒரு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னோம் அப்படின்னா தண்ணியோட ஒரு உப்பு கலந்துறீங்க, அது ஒரு உணவாக மாறிடுச்சு. சர்க்கரை கலந்து அது உணவாக மாறிடுச்சு. அப்போ நீங்கள் தண்ணி குடிக்கும்போது ஜீரணிக்கல அப்படிங்கும்போது லிக்விடாக எது எடுத்தாலும் சரி எது எடுத்தாலும் உங்களுக்கு ஜீரணமே ஆகாது. இப்போ எப்போ உங்களுக்கு வந்து அஜீரணம் ஆயிடுச்சோ பேசாமல் சாப்பிடாம இருந்துங்க. அடுத்து எப்போ பசி வருதோ அப்போ சாப்பிடுங்க. அது ஒரு நாள் ஆகலாம், ஒன்றரை நாள் ஆகலாம், 2 வேளை சாப்பிடாம இருக்கலாம். அப்போ அடுத்த ரூல் என்ன அப்படின்னா நேர நேரம் சாப்பிடணும் கணக்கு கிடையாது. பசி வந்து தான் சாப்பிடணும், பசி இல்லாமல் சாப்பிடக்கூடாது. இப்போ என்ன பண்ண அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அடுத்த ஒரு தடவை சாப்பிட்டீங்க, சளி பிடிச்சிருச்சு, கஷ்டமாக இருக்குது, அடுத்து என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஸ்கிப் பண்ணுங்கள். எப்போ பசி வருதோ அப்போ சாப்பிடுங்க. அப்போ என்ன உங்களுக்கு சளி தொந்தரவு வந்து நல்லாயிரும். நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க, சளிக்கு காரணம் என்னென்னு தெரியாமல் திரும்ப திரும்ப மேலே மேலே சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், தண்ணி குடிச்சிட்டே இருப்போம். அப்போ என்ன ஆகும்னா தூக்கமும் கெடும். இப்போ எப்போ சளி நம்மளுக்கு வந்து உடம்பு ஒரு சாப்பிட்ட உடனே ஒரு மாதிரி நெஞ்சு கரிக்கிற மாதிரி சளி பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுதோ நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, உங்களுடைய இரைப்பைக்கும் சளிக்கும் தொடர்பு இருக்குது. அதன் காரணமாக உணவு அஜீரணமானால் சளி பிடிச்சிருச்சு. நீங்கள் சாப்பாடை உடனே நிறுத்தணும். தண்ணியை நிறுத்திட்டு என்ன பண்ணால் அடுத்த தண்ணி தாக எடுக்கிற வரைக்கும் பசிக்கிற வரைக்கும் பொறுமையாக இருங்க, சரியாயிரும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறுத்திட்டு நைட்டு இரவில் 8 மணி 9 மணிக்கெல்லாம் படுக்க போயிட்டு காலைல எழுந்துச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு குளிச்சிடலாம். ஃப்ரெஷ்ஷாக குளிக்கும்போது என்னென்னா, பொதுவாகவே குளிக்கணும் அப்படிங்கிறது ஏன் குளிக்கணும் அப்படின்னா, பொதுவாகவே இந்த சளி தொந்தரவு இருக்கவங்களுக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு அந்த ரொம்ப சளி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு காலையில் குளித்தாங்க, அதாவது ஃபஸ்ட் குளித்தா சளி பிடிச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஃபஸ்ட் குளிக்கிறனால சளி பிடிக்கல, அவங்களுக்கு அந்த தொந்தரவு இருக்கனால சளி பிடிக்குது. இப்போ நீங்கள் காலை எந்திரிச்சது ஃப்ரெஷ்ஷாக குளிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சளியெல்லாம் வெளியே வரும். அது ஒன்று முடிஞ்சால் ஃபஸ்ட் தண்ணியில் குளிக்கலாம். இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள் உடம்போட சூடு எவ்வளோ இருக்கோ அது ஈக்குவலான சூடு வச்சு மிதமான சூடாக குளிச்சிங்கன்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு வெறும் வயிற்றோட குளிக்கும்போது என்ன ஆகும்னா அந்த குளிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயமும் முழுமைப்படுத்தப்படும் பொழுது அந்த தொந்தரவுகள் ஒவ்வொன்றா நல்லா ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு சளி வந்துட்டு என்னென்னா நமக்கு சளியாக தான் வெளியே வரணும்னு கிடையாது. உடம்பு வந்துட்டு அந்த கழிவு எப்படி வேணால் வெளியே தள்ளலாம், சளியாகவும் வெளியே தள்ளும். இல்லை வந்துட்டு அந்த சளியை வந்துட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா மோஷன்லேயும் போகும், சீதபேதியாக போய் பார்த்துருப்போம். அப்போ என்ன அப்படின்னா உடம்பு ஏதோ ஒரு வகையில் வெளியே தள்ளிடும். அப்போ நம்ம வேலை என்னென்னா பசிச்சு சாப்பிட்ணும். இப்போ பசிச்சு நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னா அந்த சளி பிடிச்சவங்களுக்கு பசி இருக்காது, அப்போ சாப்பிடாம இருக்கணும், தண்ணி தாகம் இருக்காது. இதெல்லாம் சமாளித்து அப்படியே கொண்டு போயிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து சளி தொந்தரவு ஒவ்வொருத்தரும் வெளியே தள்ளலாம். இது என்னன்னா சளிக்கும் நம்முடைய இரைப்பைக்கும் வயிறுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போ பசிக்கும் சளிக்கும் சம்மந்தம் இருக்குது, உணவுக்கும் சளிக்கும் சம்மந்தம் இருக்குது. இப்போ நம்ம தான் சளிக்கு காரணம். சளி எங்கேருந்தும் வரல, நம்மள்ட்ட இருந்தால் உருவாக்கப்படுது. நன்றி.